Hi, welcome to my channel Girija king cooking சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போட வேண்டிய வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி சமையல் வீடியோவில் வாழைத்தண்டு பொரியல் தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யறது பார்க்கலாம் வாங்க. அது தேவையான பொருட்கள் பார்க்கலாம், வீடியோக்குள்ளே வாங்க.
வாழைத்தண்டு பொரியல் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பாருங்கள்.
2 வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை பூண்டு தட்டி எடுத்துக்கோங்க. 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். வாழைத்தண்டு எந்த அளவுக்கு உங்களுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு பொடியை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வாழைத்தண்டு எப்போவுமே பச்சையோடு செஞ்சால் நல்லா இருக்காது. சுடு தண்ணியில் கொஞ்சம் வேக விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. வாழைத்தண்டு பொரியலில் கடலக்கொட்டை பொடி சேர்த்து செய்து பாருங்கள், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு கடலக்கொட்டை 4 காஞ்ச மிளகா போட்டு பொன்னிறமாக வறுத்து எடுத்து சூடு ஆறுனதும் மிக்சி கப்பில் போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. காரசாரமான கடலக்கொட்டை பொடி தயாராகிடுச்சு பாருங்கள். இப்போ வாழைத்தண்டு பொரியல் எப்படி செய்து பார்க்கலாம் வாங்க. கேஸ் பற்ற வச்சு கடாயை வச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் பொன்னிறமாக மாறினதும் பூண்டு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பொன்னிறமாக மாறட்டும். பாருங்கள், பொன்னிறமாக மாறிடுச்சு. இப்போது கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு காரம் போட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற வாழைத்தண்டை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. மேலே கீழே மிக்ஸ் பண்ணி விடும்போது உப்பு காரம் கரெக்டான பதத்துக்கு இருக்கும். காரம் கம்மியாக இருந்தால் காரம் போட்டுக்கோங்க, உப்பு கம்மியாக இருந்தால் உப்பு போட்டுக்கோங்க. மேலே கீழே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வேக வச்சு செய்தால் தான் நல்லாயிருக்கும் வாழைத்தண்டு. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. 10 நிமிஷம் மூடி போட்டு விடுங்க, நல்லா வேகட்டும். அரை வேக்காடாக வெந்துடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் பாருங்கள். இப்போ நம்ம பொடி செய்து வச்ச கடலக்கொட்டை பொடி மேலோட்டமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதாங்க, சுட சுட காரசாரமான வாழைத்தண்டு பொரியல் ரெடி ஆகிடுச்சு. சாம்பார் சாதம், ரச சாதத்துக்கு பக்காவாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எங்கள் வீட்டில் ரசம், ஒயிட் ரைஸு, வாழைத்தண்டு பொரியல் செய்திருக்கேன். காம்பினேஷன் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு டைம்.
இது போல் வீட்லேயே நேச்சுரலாக சிம்பிளாக சமையல் செய்து சாப்பிடுங்க, உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். வாழைத்தண்டு பொரியல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த சமையல் வீடியோ பார்க்கலாம். பாய்.